கிளிநொச்சியில் எந்த இடத்துல அப்பப்பா கடும் சண்டைகள் நடைபெற்றுன்னு சொன்னா? எப்படி இருந்தது அந்த யுத்த காலத்துடைய அந்த சுச்சுவேஷன்ல அப்படி இருந்தது இளமையல் சந்தோஷம்? இதே மாதிரி இப்போ இருக்கிற சந்தோஷங்கள் அப்போ இருந்ததா இல்லை? ஓகே மக்களே, இதுதான் வந்து எங்களுடைய அப்பம்மா அப்படி க்யூட்டாக இருக்கிறாங்களான்னு வீடியோவில் பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கிலோ நல்லமா இல்லை கிளிநொச்சி நல்லமா, எது நல்லா இருக்கு? இப்போ எத்தனை வருஷம் அப்பா தான் கேட்குறாங்க, என்னடா 22 வருஷம் இல்லை நம்புறாங்க இல்லை எவ்வளோ வருஷம் போகணும்னு சொல்லி. உண்மை கதை தானே அது, நீங்களே சொல்லணும். அப்பாவுக்கு வருத்தம் காட்டுறதுக்காக நான் யூடியூப்ல கடைசி வரையும் அதை அப்லோட் பண்ணல. அதுக்கு அப்லோட் பண்ணதுக்கான காரணம் இதுதான் வந்து அப்பாவை ஸ்கேன் பண்ணது என்ன, இப்போ தலையை ஸ்கேன் பண்ண, தலையை மட்டும் தானே இங்கே ஸ்கேன் பண்ணுவாங்க, தலை மட்டும். இது எத்தனை ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. நான் இப்போ வந்து அங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய வீட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஸோ நிறைய நாளாக வந்து எல்லாருமே ஒரு விஷயத்தை வந்து கேட்டுக்கொண்டிருந்தீங்க, கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, என்னோட மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் கொமெண்ட்ஸ் வழியிலேயும் வந்து நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட அப்பாவை பற்றி தானே. என் அப்பா வெளிநாட்டிலேருந்து திடீரென்று வந்த மாதிரி நான் ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் போட்டிருந்தோம் நாங்கள். ஸோ அண்டையிலிருந்து இப்போ வரைக்கும் கூட நிறைய பேர் வந்து அப்பாவோட நலன் எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, எல்லாம் ஓகே ஆயிட்டுதா எல்லாம் கூடி ஒவ்வொரு நாளும் கொமெண்ட்ஸில் வந்து கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. மற்றது எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, மற்றது வந்து மெசேஜ் பண்ணியும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் குறிப்பாக விளக்கங்களை சொல்லியிருந்தேன் நான். ஸோ சொல்லியிருந்தாலும் கூட அதை ஒரு காணொலியாக போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் முதல் வந்து ஒரு சேடாக வீடியோ போட்டு நீங்கள் இப்போ ஹாப்பியாக இருக்கிறீங்க, அந்த ஹாப்பியான மொமெண்ட்ஸையும் அந்த வீடியோ போட்டிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் தானே பார்க்குறாங்களுக்கு அப்படின்னு சொல்லி எங்களுடைய ரெகுலராக வீடியோ பார்க்கக்கூடிய எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஆனால் அப்பாவுக்கு வந்து எடுக்கிறது விருப்பம் இல்லை, அதனால தான் அந்த வீடியோ போடுறதுக்கு வந்து லென்த் ஆகிட்டுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஹாப்பியாக ஃபேமிலி போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து அப்பா வந்து ஒரு மாதம் ஆகிட்டு என்னப்பா, ஒரு மாதம் ஆகிட்டு அண்டைய வீடியோ பார்க்குறதுக்கு இண்டைய வீடியோவில் அப்பா பார்க்குறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம்னு சொல்லி நான் சொல்ல தேவையில்ல. வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக 6 மாதம் அப்பா வெளியே போய் அந்த 6 மாதம் கழிஞ்சு ஒரு உடல்நல சரியில்லாத காரணத்தால் வந்து திடீரென்று யாருக்குமே சொல்லாமல் அப்பா நாட்டுக்கு வந்திருந்தார். ஸோ என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் வந்து மருந்து செய்ய இயலாது என்ற ஒரு சுச்சுவேஷனால். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் மருந்து இல்லைன்றது இல்லை, வெளிநாட்டில் செய்கிறத விட எங்களோட சொந்த நாட்டில் செய்கிறது, அதாவது ஃபேமிலியோடு இருந்து ரிலாக்ஸாக செய்கிறது வந்து கொஞ்சம் நல்ல அப்படி என்று சொல்லி ஒரு அறிவுறுத்தல் சொன்னா என்னப்பா அப்படின்றதுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று அப்பா எமர்ஜென்சியில் வந்து வந்திருந்தவர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் இப்போ வந்து கிளியராக முடிஞ்சுது. ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டெல்லாம் வந்து கிளியராக முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து எல்லாமே ஓகே, 100% ஓகேன்றது அளவுக்கு வந்துட்டு நம்ம அப்படிதானே நல்லா இருக்குதானே? இப்போ முதல் இருந்ததுக்கு இப்போ ஏதாச்சும்
நல்லா நிறைய மாற்றங்கள் இருக்குது தானே.
மாற்றங்கள் இருக்கா? என்ன மாற்றம், என்ன தெரியுது உடம்புல மாற்றங்கள் அப்படின்றது?
எல்லாம் சரி சரி இப்போ. ஆ,
சரியாயிட்டுதா? எப்படி எல்லாமே ஓகேயா இருக்குது? முதல் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருந்ததுன்னு இப்போ ஓகே ஆயிட்டுது.
எல்லாம் ஓகே இருக்கு.
இப்போ வெளிநாடு போகிற பிளான் இருக்கா?
ஆ,
வெளிநாடு போய் எனக்கு இனி போயிட்டு எப்போ வரப்ப என்னென்னு சொன்னால் வீடியோ பார்க்குற எல்லாரும் கேட்குறாங்க, 22 வருஷம் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு பிறகு ஏன் அப்பா அனுப்ப போகிறீங்க, அப்பா நீங்கள் பார்க்கலாம் தானேன்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்குறாங்க.
போயிட்டு வரணும், போயிட்டு பார்ப்போம்.
அதுக்கு நான் என்ன பதில் அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
செட்டில்மெண்ட் இருக்குல்ல, செட்டில்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தானே வரும்.
அவங்களோட தானே. எத்தனை வருஷம் அப்பாவுக்கு விசா முடிகிறதுக்கு இருக்குது?
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
ஒரு வருஷம் இருக்குதா? ஒரு வருஷத்தால் வாரதா போயிட்டு இல்லை திரும்ப விசா அடிக்கிற உடனே
சுச்சுவேஷனை பார்த்து தான் சொல்ல முடியும்.
சிச்சுவேஷன் பார்க்குறேன்டா என்ன கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. உங்கள் தம்பி உங்களுக்கு 23 வயசுன்னு சொன்னால் அப்பாவை நீங்கள் எடுத்து நீங்கள் அப்பாவை பார்க்கலாம் தானே வீட்டில் வச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் அவங்களுக்கு கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் கமெண்ட்லையும் கேட்டிருந்தாங்க, கால் பண்ணி உங்களுக்கு தெரிந்தாங்க, கால் பண்ணி காய்ச்சி கால் பண்ணி கூட காய்ச்சிட்டு இருந்தாங்க. இனிமேல் அப்பா வெளியே விடாதீங்க, வெளிநாடு அனுப்பாதீங்க, இப்படி வருத்தம்னு சொல்கிறப்ப இனிமேல் அனுப்ப கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் அதுக்கு ஒரு முடிவு சொல்லணும். உங்களை அனுப்புகிற பிளான் எனக்கு இல்லை. அப்போ நிற்க சொன்னால் நிற்பீங்களா நீங்கள்? எல்லாம் கேள்வி.
செட்டில்மெண்ட் இருக்குல்ல, செட்டில்மெண்ட்லாம் முடிச்சு கிடிச்சு தான் வருவோம்.
முடிச்சு தான் வரணும்.
ம்,
ஃபஸ்ட்டுக்கு அப்பா என்ன இருந்தது, எப்படி இருந்தது அங்கே இது வருத்தம் வரும்போது வர முதல் அதாவது அறிகுறிகள் அப்படி எதுவும் இருந்ததா?
ஒரு அறுபது இல்லையே.
அங்கே இல்லை. அங்கே நீங்கள் ட்ரீட்மெண்ட் செஞ்சது நீங்கள் தானே?
ஆ ஆ,
ட்ரீட்மெண்ட் செஞ்சு தான் இங்கே வந்த நீங்கள். அங்கே என்ன சொன்னவங்க அப்பாவுக்கு?
அங்கே ஒன்றும் சொல்லலை, அங்கே ஒன்றும் சொல்லலை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை ஆகணும்.
பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸ்கேன் எல்லாம் பண்ணி பார்த்தவங்க தானே?
ஸ்கேன் எல்லாம் பார்த்து நார்மலாக பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இங்கே பார்த்த மாதிரி எல்லாம் பார்த்தவங்க என்ன? இங்கே பார்த்த மாதிரியா? நாங்கள் இப்போ செக் பண்ண மாதிரி.
இங்கே பார்க்குற மாதிரி பார்க்கல, அங்கே சும்மா ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இங்கே எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தவங்க எல்லாம்
ஆஹா, இங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தவங்க என்ன? இங்கே பார்த்தவங்க அங்கே எல்லாம் செக் பண்ணவங்களா?
இல்லை இல்லை இல்லை,
ஒன்றுமே செக் பண்ணல, எல்லாம் நார்மல் சும்மா நார்மலாக பார்த்துட்டு சொல்லிட்டாங்க என்ன?
ஒரு தலையை மட்டும் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு நான் இங்கே வந்து ஃப்ளாட் எடுத்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி கொலஸ்ட்ரால் எல்லாம் பார்த்தோம்.
எல்லாம் பார்த்தவங்க என்ன விஞ்சத்தை மாதிரி அங்கே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இருக்குது இருந்தாலும் இந்த அளவுக்கு இது இல்லை
அவ்வளோ ஒர்த்து இல்லை, நம்மளோட நாடு மாதிரி இல்லை.
இல்லை.
என்னென்னு சொன்னால் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வீடியோ போட்டதுக்கான காரணம் வந்து நான் இனி தான் சொல்ல போகிறேன். ஏன் அந்த வீடியோ நான் மேக் பண்ணேன்? ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களுக்கு காது கேட்க கதைச்சையும் சரி, யாரும் கதைச்சையும் சரி, நான் கேள்விப்பட்ட அந்த விஷயம் என்னென்னு சொன்னால் அப்பாவோட வருத்தத்தை வந்து ஏன் நீங்கள் யூடியூப்பில் போட்ட நீங்கன்றது. ஏன்னா அப்பாவுக்கு வருத்தம் காட்டுறதுக்காக நான் யூடியூப்பில் கடைசி வரையும் அதை அப்லோட் பண்ணல. அதுக்கு அப்லோட் பண்ணதுக்கான காரணம் வேறு இருக்குது. அதை வந்து இந்த வீடியோவில் காட்டணும் பண்ணுறதுக்காகத்தான் நான் வந்து அதை காட்டியிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் செய்ததுக்கான எல்லாமே இருக்குது. இது வந்து அப்பாவோட ரிப்போர்ட் என்ன, இதில் எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Sick leave sick leave
இது என்ன பாது, என்னது அப்படின்டா?
sick leave leave doctor அந்த லீவ்.
டாக்டர் அந்த லீவ் என்ன, இது அங்கே டாக்டர் அங்கே அனுப்பணும் என்ன?
ம், இது ஸ்கேன்.
ஓகே, இது ஸ்கேன் பண்ணது இப்படி எல்லாமே இருக்குது என்ன இதில். இதெல்லாம் இப்போ கொண்டு போகிறதா போகக்குள்ள?
ஓ,
இதெல்லாம் கொண்டு போகணுமே. இதுதான் வந்து அப்பா ஸ்கேன் பண்ணது என்ன? இப்போ தலையை ஸ்கேன் பண்ண, தலையை மட்டும் தானே இங்கே ஸ்கேன் பண்ணவங்க?
தலையோ
தலை மட்டும். இது எத்தனை ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. 3 ஸ்கேன் என்ன? 3 ஸ்கேன் ரிப்போர்ட் தந்திருக்கிறாங்க. இதே மாதிரி அப்போ அவங்க இதில் துபாயில் செய்தவங்களா? எப்படி ஸ்கேனிங் செய்தவங்களா?
இல்லை, அதான் தெரியல இல்லையா,
நார்மலாக செய்தவங்க என்ன? அங்கே இப்படி செய்ய இல்லை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து இப்பயும் கூட எல்லாருக்குமே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் வருத்தம் அப்படின்னு சொன்னால், அதாவது எங்களோட சொந்த நாட்டில் இருந்து போய் வெளிநாட்டில் இருக்கும்போது வருத்தங்களை, சின்ன வருத்தம் கூட வந்தாலும் சரி, நாட்டுக்கு வந்து அதுக்குரிய மருத்துவங்களை மேற்கொள்வது நல்ல மேனப்பா. இப்போ அனுபவத்தில் சொல்கிறதுபடி அதுக்காக தான் நான் அப்பாவை நான் இங்கே வர சொன்னதும் கூட, அவசரமாக வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்ததும் கூட காரணம் அதுதான். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து தனிமையிலிருந்து ட்ரீட்மெண்ட் செய்கிறது என்று சொல்லலாம், அது 100% வந்து சக்ஸஸ் ஆகாது. என்ன உங்களுக்கு அங்கே மருந்து தந்த வைக்கிறது மாற்றங்கள் காட்டினதா எப்படிதான் இருந்தது என்ன?
ஒரு மாற்றம் இல்லை.
அப்போ எத்தனை காலம் அப்போ அங்கே இருந்த நீங்கள்? இந்த வாரத்துக்கு எத்தனை மாதத்துக்கு முந்தைய அந்த வருத்தம் வந்தது உங்களுக்கு?
2 கிழமை முதல்.
2 கிழமைக்கு முதல்ல அந்த வருத்தம் வந்தோடனே போயிட்டீங்க தானே ஹாஸ்பிட்டலுக்கு?
ஆ
ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டி அந்த உடனே ட்ரீட்மெண்ட் செய்தவங்க, அதுலேருந்து ஒரு மாற்றமே வேற இல்லைன்னு. இங்கே வந்து நமக்கு எத்தனை நாள்? ஒரு கிழமையால எல்லாம் சரியாயிட்டு நினைக்கிறேன்.
2 கிழமையாக சரி.
2 கிழமையால எல்லாம் சரியாயிட்டு, ஒரு கிழமைக்கு நார்மலாக ஓகே தானே எல்லாம். அப்புறம் 2 கிழமையால ஃபுல்லாக ஓகே ஆகிட்டேன்னு. ஏன்டா வாய் ஒரு பக்கம் நார்மலாக அந்த இழுத்த மாதிரி என்ன, கண்ணும் ஒரு மூடி இல்லாத மாதிரி, கண் நீர் இப்போ கண்ணீர் வருதா இல்லை தானே? இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஓகே ஆகிட்டு தானே. இதுதான் எங்களுடைய நாட்டினுடைய மருத்துவத்தினுடைய ஒரு பெனிஃபிட் என்று சொல்லிக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வருத்தம் தானே, சின்ன வருத்தம் தானே என்று சொல்லி வெளிநாட்டில் அங்கேயே ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதால் விபரீதங்களும் கூட வாரது உண்டு. என்ன அப்படி நடந்துருக்குதாப்பா யாருக்காச்சும் அங்கே டெத் அப்படின்னு சொல்லி கொண்டுமே அந்த வருத்தங்கள் உயரமான மாதிரி சீரியஸாக கொண்டு வந்தது நீங்கள் வேலை செய்த இடத்துல அப்படி ஒன்றும் வேற இல்லை. நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், அப்படி நடந்தது உண்டு தானே இப்போ இதில்.
சில கம்பெனி இருக்குது தானே, இன்சூரன்ஸ் இல்லாத கம்பெனிகள் இருக்குது.
ஆஹா
அதில் இப்போ ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, நம்மளோட காசை கொடுத்து பண்ண முடியாதுல்ல.
ஆஹா பண்ண முடியாது என்ன? அதால் ட்ரீட்மெண்ட் நம்ம அங்கே ட்ரீட்மெண்ட் விலை கூட என்ன, அதனால் செய்யாமல் இருக்கிறவங்க என்ன.
இதில் கூட எங்களோட கம்பெனியெல்லாம் ஃபுல் இன்சூரன்ஸு.
ஃபுல் இன்சூரன்ஸ் கூட. இப்போ உங்களுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க செலவு செஞ்சவங்களா?
ஓ எல்லாம் தானே
அவங்க செய்தவங்க என்ன? ஓகே ஓகே. இருந்தாலும் கூட அதில் ஒரு பலனும் கிடைக்கல தானே எங்களுக்கு என்ன? அது கிடைக்காம தானே உடனே இப்போ கம்பெனி என்ன சொன்னோம், உடனே போக சொன்னவங்களா இந்த நாட்டுக்கு?
கம்பெனி போக சொல்லிட்டாங்க உடனே.
போக சொல்லி தான் வருத்தம் சொன்னேன். இப்போ அங்கே ட்ரீட்மெண்ட் செய்யலாம் தானே, அங்கே இருங்கன்ற மாதிரி ஒன்றுமே சொல்ல இல்லை.
இல்லை இல்லை,
ரொம்ப நல்ல கம்பெனி என்ன. இப்போ வரையும் கேட்டவங்களா பாட்டு எப்போ வர போறீங்கன்னு சொல்லி கேட்டவங்க சொன்னதுக்கு ஓகே சொல்லித்தாங்களா?
ஆ ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
இல்லை நீங்கள் இந்த நாள் வரணும்னு சொன்னவங்களா?
இல்லை, அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவாங்க, எல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு வர சொன்னாங்க.
கிளியர் பண்ணிட்டு வர சொல்லித்தாங்க. அப்படி ஒரு சப்போர்ட் என்ன. இப்படி கம்பெனி எல்லாரையும் கிடைக்காது என்ன முதலாவது. இப்போ எத்தனை வருஷம் அப்பா தான் கேட்குறாங்க என்னடா 22 வருஷம் இல்லை நம்புறாங்க இல்லை எவ்வளோ வருஷம் போகணும்னு சொல்லி. உண்மை கதை தானே அது, நீங்களே சொல்லணும். எத்தனை அமௌண்ட்டப்பா வழியே போனீங்க?
2004 இல்லை,
2004 போனீங்க. இது வரைக்கும் வந்து வெக்கேஷன் தான் வந்து போகிறேன். எக்ஸிட் பண்ணி வந்து திரும்ப வேறு நாட்டுக்கு போனதும் இல்லை, அதே நாடு தானே, கம்பெனி மட்டும் மாறி இருக்கேனே, மாறி இருக்கு.
ஒரு கம்பெனி மாறி இருக்கேன்.
ஓகே, நீ வந்து இப்போ எத்தனை வருஷம் திரும்ப வெளியில் போயிருக்கிற பிளான்? இப்போ கோபுரம்னு சொல்கிறீங்க, அதில் கேட்குறேன்.
அது கடவுள் இதுதான். எத்தனை வருஷம்
செட்டில்மெண்ட்லாம் முடிச்சா வார பிளானா?
செட்டில்மெண்ட் முடிக்கணும், முடிச்சுட்டு பார்ப்போம்.
இப்போ முடிச்சா வார பிளான் தானே, முடிச்சா அங்கே வேறு இது இல்லை தானே, வரது தானே. இப்போ என்னென்னு சொன்னால் உங்களை அனுப்ப வேணாம் மட்டும் சொல்லித்தாங்க. ஆனால் நீங்கள் போக போகிறேன்ட்டு வீடியோவில் சொல்லிக்கொள்ளுங்க. ஏன்னா நான் வந்து பொறுப்பு இல்லை. எல்லாரும் வந்து எவ்வளோ இடத்து எங்களுக்கு ஏசினபடி இப்போ எவ்வளோ காலம் அப்பா உழைச்சிட்டாரு தானே, நீங்கள் ஆளை அப்பா வச்சு பார்க்கலாம் தானே என்ற மாதிரி. என்னென்றாலும் நாட்டில் உண்மையான விஷயம் என்னென்னா நாட்டில் உழைச்சி பார்க்குறன்றது ரொம்ப கஷ்டம். குடும்பத்தை பார்க்குறது தானே. இங்கே வார சம்பளத்துக்கு சரி ஒவ்வொரு நாள் செலவுகளையும் கூடி கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். என்ற அனுபவத்தின்படி செலவுன்றது எப்படி வரும்னு சொல்லி சொல்ல தெரியாது, என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது என்ன. அதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் கடன்கள் அடைக்கிறேன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருந்து தான் அதெல்லாம் பார்க்க வேணும். ஆனால் கூடிய சீக்கிரம் அப்பா வந்து திரும்ப நாட்டுக்கு வருவாருன்றது உறுதியான விஷயம் என்ன, அப்படித்தானே? இப்போ நான் கூப்பிட்ட வார அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க பாண்டா வார ரெடி தானே? இல்லை நான் வர மாட்டேன்ற மாதிரியா? ஆ என்ன இப்போ வாங்க பாண்டா வாரீங்க நீங்கள்?
வாங்கப்பாண்டு வேண்டாம், அப்படி வாரது நீ போய் நீ போன இப்போ வந்து
இல்லை எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் ஓகேன்னு சொன்னால் வாங்கினா வரத்தானே வேணும்.
வேறு தான் வேணும்.
ஓகே, என்னென்னு சொன்னால் எனக்கு நீ ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் இங்கே இருக்கணும், அதான் என் ரிக்யூ, சரியானே? ஓகே, அதே மாதிரி அப்பாவும் வந்துட்டு வேறு. இப்போ வந்து ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக போய் கொண்டிருக்கு. என் அப்பா அந்த வருத்தம்னு சொன்னதுக்கப்புறம் கூடி எங்களோட நிலப்பாடு வந்து வேறு அம்மாவும் கூட உள்ள டென்ஷன், என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கு. இங்கே வந்து எல்லாம் ஓகே ஆகின பிறகு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவோட சொந்த இடம் எதப்பா?
வச்சு கண்டாவளை
கிளிநொச்சி கண்டாவளை. என்னென்னு சொன்னால் அப்பா வந்து வன்னி மாவட்டம் என்ன, வன்னியில் தான் பிறந்து வன்னிலாம் வளர்ந்தது. அவரை பார்க்குறதுக்காக வந்து எங்களோட அப்பம்மா அப்பப்பா எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து அப்பப்பாவை கூப்பிடுவோம் என்ன. ஓகே, இதுதான் வந்து எங்களுடைய அன்பு அப்பப்பா. அப்பப்பாவோட பேர் என்ன? சர்ப்ரைஸ் கேட்குற மாதிரி இருக்கேன்.
நவரத்னம்.
நவரத்னம். என்னன்னு சொன்னால் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அப்பாவை பார்க்குறதுக்கு வந்து இருக்கிறாங்க என்ன. ஓகே, எப்போ வந்து நீங்கள் சொல்லுங்க அப்போ நீங்கள் உங்களுக்கு சனிக்கிழமை வந்து இப்போ போகிற பிளான் நாளைக்கு போகிறீங்களா?
சனிக்கிழமை. நாளைக்கு.
இப்போ போகிற நேரம் இப்போ டிக்கெட் போட்டு தான் உங்களுக்கு இல்லையே?
அது நாங்கள் போடுவோம் டிக்கெட்டு.
நீங்கள் போடுவீங்களே என்ன?
ஓ,
என்னடா போகிற இப்போ வந்ததுலேருந்து நாளைக்கு போக போகிறேன் நாளைக்கு போக போகிறேன்னு இருக்கிறாங்க. நான் போகிற விடுற பிளான் இல்லை, அதான் போகிற பிளான்ல சும்மா சொல்லி கொடுறது போக போகிறேன்னு, அப்படிதானே? ஓகே
நாங்கள் அங்கே அம்மம்மா பள்ளியில் 300 பாட்டி கொண்டிருக்கிறோம்.
ரைட். என்னடா அப்பா அம்மாக்கள் வந்ததுக்கு அப்புறம் கூட அப்பாவுக்கு நல்ல ஹாப்பி. ஏன்னு சொன்னால் அங்கே போக இல்லாத சுச்சுவேஷன், வருத்தத்துக்கு வந்தால் வருத்தம் அங்கே வரையில்லாதானே, வர்றதுக்கு வலிக்கிட்டா இருந்ததால் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகு வரவணும் மாம்பு போவோம் போவோம் மாட்டேன். ஏன்னா நான் தான் மறிச்சது என்னென்னு சொன்னால் வெயில் டைம் தானே. இப்போ இந்த கிளைமேட்டுக்கு வெயிலுக்குள்ளால வந்து என்ன வருத்தத்தோட வாரது சரியில்லை தானே, அதால் மறிச்சிருந்தேன்.
ம்,
நீங்கள் வந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து நல்ல சந்தோஷம்.
ஆமாம்.
என்ன உங்களுக்கு சந்தோஷம் தானே இப்போ பிள்ளைய பார்த்தது வந்து? சரி, வருத்தம் அப்படின்னு சொன்னால் இப்படி இருந்தது அப்பா அப்பா அப்படி வருத்தம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே.
வருத்தமெண்டா ஒரு டென்ஷனாக தான் இருக்கும். அதுக்காக தான் நான் பார்க்க வந்தேன் நாங்கள் அவ்வளோ தூரத்தில் இருந்து.
அதுதானே என்ன, அதுதானே டென்ஷனாக இருந்தது. நீங்கள் எடுத்து கேட்டீங்களா அப்பாட்ட என்ன மாதிரி வர சொல்லி?
பின்ன அவர் நோமல் நோமல் வர வேண்டாம்லாம் சொன்னது.
நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு?
நாங்களும் அங்கே அவ பெத்தவ விட்டாவே.
அதுதானே அப்பமா விட இல்லை நான் வர சொல்லி.
ம் ம்.
எல்லாருமே வந்து இப்படிதான், எல்லாருமே தான் சொல்லி கொண்டு இருந்தாங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு இருந்தது. அதே மாதிரி வந்துட்டார். இப்போ எல்லாரும் ஓகே தானே, ஹாப்பி தானே, சந்தோஷம்.
ஓகே ஓகே.
என்ன செய்கிறீங்க இப்போ கிளிநொச்சியில் அப்பா வேலைகள்?
வேலை என்ன, சும்மா பெரிய மக்களை வகுப்புக்கு ஏற்றுறது அப்படி அதோடய போகணும் போடுவோம்.
ஆஹா, போயிடும் அப்படி பொழுது. எப்படி இங்கே மாதிரி அப்போ வெட்டிக்கிலோ நல்லமா இல்லை கிளிநொச்சி நல்லமா? எது நல்லா இருக்கு?
எங்களுக்கு கிளிநொச்சி தான் நல்லா இருக்கு.
கிளிநொச்சி நல்லா இருக்கு. இங்கே என்ன பிரச்சனை? வேட்டக்கிழமை
இங்கே அப்படியே என்ன ரிமாண்டில் இருந்த மாதிரி இருக்க வேண்டியது.
அப்படி இருக்க வேண்டிய கிடக்கு. அங்கே அப்படி இல்லை தானே என்ன?
அங்கே அங்கே இங்கே எல்லாம் போகலாம்.
அதால ஓகே. என்ன அங்கே வந்து எந்த நேரம் வந்து இப்படி சுற்றுலா ஆயிடுறது, சுற்றுலானுடைய பிரச்சனை இல்லை.
ம் ஆமாம்.
இங்கே ஒரு இடத்துல இருக்கணும், மற்ற இங்கே வரைச்சா காத்தும் இல்லை. ஓகே சரியா?
அங்கே ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கால் பண்ணுவாங்க சரி அப்படியே மெம்பர்.
ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா பாப்பா அங்கே? எத்தனை வயசு முதலாவது?
71.
71 வயசு. இப்போ ஆளை பார்த்தா 71 வயசு மாதிரி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. ஆள் வந்து என்ன சொல்ல வாட்டியா ஷர்ட்ல அயன் பண்ணி தான் போடுவார் இருப்பேன் கூட. அப்பா ஸ்மார்ட் ஃபோன் அதேலா 71 வயசுல எப்படி யாராச்சும் கூட ஃபேமிலியில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லுங்க. எப்படி ஸ்மார்ட் ஃபோன் மற்றது அப்படியா அஞ்சு பாருங்க க்யூட்டா ஸ்மார்ட்டா இருக்காங்களா?
ம்.
எனக்கு அப்பாவை போல, எனக்கு அப்பாவை காட்டுங்க அப்படி. சரி, அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் வித்தியாசம் இருக்கான்றதை பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா அவரும் ஸ்மார்ட் வேறு ஸ்மார்ட் ரெண்டு ஸ்மார்ட் போய். சரிதானே? ஓகே, இப்போ வந்து போகிற பிளான் ஓகே, போகிறது தான். இங்கே நிற்கிற பிளான் இல்லை.
ஓ, நாளைக்கு போகிறார்.
இப்போ இங்கே நிற்க சொல்ல முடியும். அப்பா போனால் இங்கே வீட்டில் ஒருத்தரும் இல்லை தானே, நிற்க சொல்ல வருவீங்களா?
அது நான் வருவேன். ஓ.
வந்து எப்போ வரோம்? போனால் வர மாட்டீங்க.
நீங்கள் நிற்கிறீங்கள, நீங்கள் போனால் நான் இங்கே வந்து நிற்பேன்.
நான் போனால் நான் அங்கே போகிறேன், நான் அங்கே இருப்பேன்.
ஆ.
ரைட். மற்றது வந்து கிளிநொச்சியில் நான் அப்பா பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து கொடிகாமத்தில் பிறந்து வளர்ந்தது.
நான் கொடிகாமம் பிறந்தோடு
பிறகு திரும்ப கிளிநொச்சியில் அந்த மேரி பண்ணி வந்தது என்ன.
மரி பண்ணினேன். ம்.
இப்போ கிளிநொச்சியில் எந்த இடம் இருக்கிறதா பாப்பா?
கண்டாவளை.
கண்டாவளை.
ம்.
கிளிநொச்சி கண்டாவளை என்ன. ஓகே, எத்தனை வருஷம் அப்போ கிளிநொச்சி வந்து?
78ஆம் ஆண்டு வந்துட்டேன்.
78ஆம் ஆண்டு. இப்போ 78ன்னு சொன்னால் இப்போ எத்தனை வருஷம்?
ம். 76 76 78.
78, 80, 22, 40, 44, 45, 46 வருஷம் என்ன அப்படி ஆயிட்டுது.
ஆமாம். ம்.
அப்போ இது கொடியா வந்து போய் வாரதா இடையில யாரும் இருக்கிறாங்க அங்கெல்லாம் இருக்கிறாங்க ஃபேமிலி எல்லாரும்.
ஓ, அக்கா இருக்கிறா. அக்காண்ட பிள்ளைகள் இருக்கு.
சரி, அப்பப்பா எத்தனை? எனக்கு அப்பப்பா டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக தெரியாது. என்னென்னு சொன்னால் தூரத்தில் இருக்கிறாலும் தெரியாது, வந்து போகிறது ஆனால் அந்த சரியா டீட்டெயில்ஸ் தெரியாது. எத்தனை சகோதரன் அப்பப்பா?
அப்பாவுக்கு அக்கா உண்டு, தங்கச்சி உண்டு, அண்ணாக்கள் ரெண்டு.
உங்களுக்கு தங்கச்சி இருக்கா, அப்பா அக்கா இருக்கு, அண்ணா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கிறாங்களா?
ம்.
அப்போ
அண்ணாக்கள் ரெண்டு பேரும் சரி.
போயிட்டாங்க. மோசம் போயிட்டாங்க.
தங்கச்சி ஒரு ஆள், அக்கா ஒரு ஆள் இருக்கா.
இருக்கா அங்கே இருக்கிறாங்க இப்போ.
அவள் கண்டாவளையில் தங்கச்சி, அக்கா கொடிகாமம்.
எனக்கு எல்லாரும் தெரியும், ஆனால் யார் யார் ரெண்டு பேரும் தெரியாது எனக்கு. நான் கொடியாகத்தில் முதல் போய் வந்தது அங்கே அந்த காரில் இருக்கிற உடனே அவங்க வந்து யாரு?
அது அக்கா.
அக்கா. கண்டாவளையில்
கண்டாவளையில் தங்கச்சி
இருக்கிறாங்க, அது தெரியாது எனக்கு, யாரும் தெரியாது.
ம்.
சரி, ஓகே. இப்போ எல்லாரும் ஹாப்பி தானே?
ஆமாம்.
சந்தோஷமே. என்ன இனி விடை வருவோம். மற்றது வந்து நானும் வார மாதம் வந்து வருவேன் அங்கே.
சரிங்க.
சரிதானே?
அப்பமா கூப்பிடணும்.
வாரப்போ சந்திப்போம். அப்பம்மா வாங்க, இப்போ வந்து அப்பம்மா காட்ட தான் வாங்க வாங்க. ஓகே மக்கள், இதுதான் வந்து எங்களுடைய அப்பம்மா. அப்படி க்யூட்டாக இருக்கிறாங்களான்னு வீடியோவில் பார்த்து கமெண்டில் சொல்லுங்க. என்ன ஓகே, எப்படி போகுது அப்பம்மா வாழ்க்கையெல்லாம்?
நல்லா போகுது.
நல்லா போகுதா? சந்தோஷமா?
ஆ.
நல்லா ஹாப்பியாக போகுது. என்ன என்ன பேர் அப்பம்மாட?
கமலாதேவி. அப்பமா எத்தனை வயசு?
67.
67 வயசு. சொந்த இடம் வந்து கிளிநொச்சி தானே அப்பமாடு?
ஓ.
எங்கே பிறந்து வளர்ந்து நீங்கள் கிளிநொச்சியில்?
கிளிநொச்சி தான்.
கிளிநொச்சி தான். ஓகே, கிளிநொச்சி கண்டாவளை என்ன?
கண்டாவளை. கண்டாவளை.
ஓகே. எப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு கண்டாவளை பிடிக்குமா இல்லை மட்டக்களப்பு பிடிக்குமா?
கண்டாவளை பிடிக்கும்.
கண்டாவளை தான் பிடிக்கும். என் பிறந்து வளர்ந்த ஊருன்றதாலையா?
ஓ.
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்பப்பா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குதா? அப்பா சொன்னார் வந்து அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிறாங்களாமான்னு சொல்லி.
ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்குதா அப்பா?
நிறைய இருக்குது.
உங்களுக்கும் இருக்குதா?
எனக்கும் இருக்கு. ம்.
எத்தனை ஆண்டு வரைக்கும் படிச்ச நீங்கள் அங்கே?
8ஆம் ஆண்டு.
8ஆம் ஆண்டு வரைக்கும் படிச்ச நீங்கள். அப்பா வருத்தம்னு சொன்னோடனே என்ன சொன்னீங்க?
டென்ஷனாக தான் இருந்துச்சு.
டென்ஷனாக இருந்தது. வர சொன்னீங்களா அப்பாவை?
ஓ ஓ.
என்ன சொன்னது நீங்கள் சொல்ல?
பாப்போம் பார்த்து வரோம் நோமல் நோமல் இருந்தார்.
ஆமாம், இருந்தது. ஏனே இங்கே வராட்டி பேர் தவிர மாதிரி தான் இருக்கு மேனே.
ம்.
இங்கே வந்து இப்போ எல்லாம் ஓகே தானே?
ஓ. ம் ம்.
இப்போ எல்லாம் சந்தோஷம் தானே?
ஓ.
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் அப்போ வந்து வந்ததில் வந்து எல்லாருமே வீடியோவில் போட்டிருந்தேன் வந்ததோடனே.
ம்
இப்போ வரைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அப்பாட நிலைமை எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, என்ன வீடியோ ஏன் வீடியோவில் காட்டுறீங்க இல்லைன்னு சொல்லி.
ம்
அதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ண அந்த டைம் வந்து நீங்களும் வந்துருந்தீங்க ஏன்னா அப்போ எல்லாரையும் ஒரு வீடியோ மேக் பண்ணணும்னு சொல்லி வீடியோ மேக் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ வந்து வீடியோ என்ன விஷயம் கதைக்கணும். அப்பா சொல்லணும். இப்போ என்னென்னு சொன்னால் உங்களை மாதிரி நிறைய பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க தானே. இப்போ அவங்களும் இப்படி வருத்தம்னு சொன்னால் கட்டாயம் நாட்டுக்கு வந்து என்ன வருத்தங்களை சரி பண்ணுறதுக்குரிய முடிவுகளை பார்க்க வேணும். உண்மைதானேப்பா? ஏன்னா உங்களோட அனுபவத்தைப்படி சரிதானே சொல்கிறது? அங்கே வருத்தத்தை வச்சுட்டு இருந்தால் அங்கே சரியா இப்போ இதே மாதிரி அங்கே இருந்து சரி வந்துருக்குமா?
அங்கே இது இல்லை தானே நமக்கு என்ன இப்போ எங்களை பார்க்குறதுங்கிற ஆள் இருக்காது.
அதுதான் முதல் பிரச்சனை என்ன.
நாங்கள்லாம் சாப்பாடு எல்லாம் அங்கத்த சாப்பாடு இங்கத்த சாப்பாடு எல்லாம் வித்தியாசம் இல்லை.
அதனால சாப்பாட்டு வித்தியாசம் தானே. என்ன இந்த இந்த வருத்தம் வந்ததுக்கான காரணம் என்னப்பா? ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க தானே.
டென்ஷன்ன்றாங்க.
டென்ஷன் சொல்கிறாங்க, யோசனை. அப்படி என்ன யோசனை உங்களுக்கு?
யோசனை டென்ஷன்
வீட்டு யோசனையா இல்லை எங்களை வீட்டியா?
எல்லா யோசனையுமே தானே.
என்ன யோசனை? எந்த யோசிக்க கூடாது. எல்லாம் எப்படி எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க இங்கே. ஆ யோசனை இனிமேல் போய் அப்போ இதுதானே பயமா இருக்கு என்னன்னு சொன்னால் இப்போ யோசனையெல்லாம் வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ யோசனையாக வந்தா திரும்பியும் போய் யோசிச்சிங்கன்னா அந்த வருத்தம் பெறாது திரும்பன்ற மாதிரி
இனி வேற சான்ஸ் இல்லைன்னு டாக்டர் சொல்கிறார், பார்ப்போம்.
டாக்டர் சொல்லிட்டாங்களா? அதான் நீ வரான்னு சொல்லிட்டாங்களா? அப்போ நீ வந்தால் நீ அங்கே உங்களுக்கு சான்ஸ் இல்லைன்னுட்டாங்க.
வராண்டு இல்லை, சான்ஸ் இல்லைன்னு சொன்னார்.
அவ சான்ஸ் இல்லைன்னு சொன்னா என்னன்னா நீங்கள் யோசிக்கக்கூடாது உண்டை, அப்படித்தானே?
ம்.
உண்டை யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க என்ன, டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ அதனால நீங்கள் போய் வந்து ரிலாக்ஸாக வேலை செஞ்சுட்டு ஒரு வருஷத்தால ஆளுங்க நிற்கணும். என்ன என்ன ஆளை என்ன செய்ய அனுப்புறா அனுப்பல நீங்கள் கூட முடிவை சொல்லுங்க பாப்போம்.
உங்களை அப்பா அந்த விருப்பம்.
இல்லை அப்பான்னு இருப்போம் இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இதை அனுப்புவோமா இல்லையா?
ஆனால் நாங்கள் அப்பா சொல்லி சொல்லித்தான் இருக்கிறோம், போக வேண்டாம் எனக்கு ஆரம்பில்லை அப்படி எல்லாம் போகணும்னு இருக்கிறேன்.
அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? அனுப்புவோமா அனுப்புவோமா நான் மட்டும் கேட்குறேன் நான். அவர் போவோம் நிற்கிறாரு.
ம்.
நம்ம என்ன செய்வோம்? ஆளை அனுப்புகிற மாதிரி இருப்போமா?
மதியம்.
மறிப்போமா? என்ன உங்களுக்கு போகிற விருப்பமா?
ம்.
திரும்ப விருப்பம் இல்லை.
சே. இல்லை.
சரி, அப்பமா விருப்பம் இல்லையா? இப்போ என்ன செய்வோம்?
எல்லாருக்கும் விருப்பம் இல்லை தான்.
அப்பா என்ன விருப்பமா?
நான் இழந்த மாதிரி இருக்கிறேன், அவரையும் அங்கே போகணும், நான் உழைச்சி கொடுப்பேன்.
நீங்க உழைச்சி கூட போயிடலாம் அப்பாவுக்கு.
அதான்.
அது எப்படி ஒரு அப்பா கிடைக்குமா என்ன? என்னன்னு சொன்னால் எங்களோட அப்பா வந்து 22 வருஷம், நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா 22 வருஷம் உழைச்சி எங்களுக்காக சேர்த்த சொத்தான் இந்த வீடு. என்ன இந்த வீட்டை ஒரு காட்டுங்க அவன் படிவா அப்படி போய்.
பார்த்துட்டு இருப்பீங்க, எங்களோட அப்பா வந்து 22 வருஷம் என்னப்பா, 22 வருஷம் இருந்து சேர்த்த ஒரு சொத்து. ஆனால் இருந்தாலும் கூட எவ்வளோ வேலையெல்லாம் வந்து முடிஞ்சுது. தங்கச்சி வந்து சாமர்த்தியம் செய்தாங்கன்னு வீடு வந்து புது வீடு செஞ்சுருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து தங்கச்சியில சாமர்த்தியம் இப்போ 2 வருஷம் ஆயிட்டாப்பா, 3 வருஷம் ஆயிடுச்சு சாமர்த்தியம் செய்து என்ன.
3 வருஷம்.
பிள்ளையோடைய பூப்புனித நீராட்டு விழா வந்து எல்லாமே வந்து கிராண்டாக செய்திருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே செட்டில்மெண்ட் அது ஓகே தானே. ஆனால் இந்த வந்து கடன் தான் இருக்குது என்ன, அது மட்டும் தான் பாக்கி இருக்குது. அதை முடித்தா வந்து எல்லாமே ஓகே ஆயிரும். அதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக முடியணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு இந்த கேட்டதுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பதில் சொல்லியாச்சு. இருந்தாலும் கூட நான் திரும்பவும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற விஷயம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரங்கள் யாராச்சுக்கும் இப்படியாச்சும் இப்படியோ சரி வேறு ஏதாவது வருத்தங்கள் வந்தால் சரி, தங்களுடைய சொந்த நாட்டு, அதாவது ஸ்ரீலங்கானோ ஸ்ரீலங்கா இந்தியா ஏதோ சரி, உங்களோட சொந்த நாட்டுக்கு போய் உங்களோட குடும்பங்களோட இருந்து அந்த மருத்துவ உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. எங்களுடைய அனுபவத்தின் கூடி நாங்கள் சொல்லிக்கொள்கிற விஷயம். ஓகே, இந்த இப்போ வந்து அந்த யுத்த காலங்களில் வந்து அப்பமா வந்து அங்கே கண்ணாவளியாக இருந்தா இல்லை வேறு மாதிரி இருந்தா அப்படியா?
வேறு வந்தால் நார்மலாக இருந்தது.
ஒவ்வொரு இடத்துக்கு மாறி மாறி எப்படி இருந்து அதான் முக்கியமாக கேட்கணும்.
ம்.
என்ன கிளிநொச்சி ஆகலன்னு சொல்லுவாங்க, நாட்டை எங்கே கேட்க வேண்டியது யுத்த டைமில் உள்ள நிலப்பாடுகள் என்ன எப்படி இருந்தது அந்த யுத்த காலத்துடைய அந்த சுச்சுவேஷன்ல அப்படி இருந்தது இளமையல் சந்தோஷம்? இதே மாதிரி இப்போ இருக்கிற சந்தோஷங்கள் அப்போ இருந்ததா இல்லை
எப்போ போகிறோம்ன்ற எண்ணத்திலே இருந்த நாங்கள்.
அப்படியா? ஏன் அவ்வளோ சத்த இதுகள் சண்டையெல்லாம் அங்கே?
அடி அப்படி அடி.
ஆ ஆ ஆ எந்த இப்போ கிளிநொச்சியில் எந்த இடத்துல அப்பப்பா கடும் சண்டைகள் நடைபெற்றுன்னு சொன்னா?
வலியன் மடம் கடைசியாக போன இடம் இந்த இடம் உண்டாது
முள்ளிவாய்க்கால்.
ம், முள்ளிவாய்க்கெல்லாம் கடும் சண்டை நடந்ததா?
முள்ளிவாய்க்கால்.
இப்பயும் இருக்குது அதுக்கு தடயங்கள்லாம். இப்போ சண்டை நடந்ததுக்குரிய தடயங்கள்
சண்டை நடந்த இல்லை இல்லை,
இப்போ எல்லாம் மாறிட்டுது. முதல்ல இருந்ததுக்கு இப்போ கிளிநொச்சி வித்தியாசமா நிறைய வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம்.
மணி அப்டேட் ஆயிடுது. முதலே அந்த பனங்காடுகள் அப்படி என்று எல்லாம் இருக்குதா இப்பயும்?
ம் இசை இப்போ இல்லை.
இப்போ எல்லாம் மாறிட்டு தானே.
20 வருஷத்துக்கிட்ட வந்துட்டு
20 வருஷம் அப்ப சண்டை முடிஞ்சு 20 வருஷம் 2008 எல்லாம் முடிஞ்சது, 9 முடிஞ்சது சண்டை தானே.
2009. ம்
இப்போ சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன
அது பனிகள் எல்லாம் பட்டி இல்லாமல் கிடந்தது எல்லாம் இப்போ எல்லாம் விழுந்து கிடந்து போய்
எல்லாம் இருக்கு என்ன. சரி, ஓகே. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து முதல் இருந்த மாதிரி இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்குறேன்.
இப்போ கொஞ்சம் நீட்டாக வீடுகள் எல்லாம் கட்டி சனம் எல்லாம் வந்துருக்கு.
அந்நேரம் வீடுகள் அப்படி இல்லைன்றீங்களா?
வீடு இல்லை, வீடு நிறைய இருந்தது, அதெல்லாம் தரப்பால் கொட்டி.
தரப்பால் பழைய வீடு மாதிரி, அந்த பழைய காலத்து வீடு மாதிரி என்ன தரப்பாலால் கட்டுறது, அதாவது வந்து படங்கு வச்சு கட்டுற மாதிரி என்ன அந்த எப்படி இருக்கிற மாதிரி ஓடு வீடெல்லாம் இல்லையா அந்நேரம்?
ம் தரப்பால் தரப்பால். ஆ ஆ.
அந்த காலம் இல்லை.
அது இங்கே ஒன்று இருக்குன்னு நாங்கள் போய் தரப்பால் தானே கட்டுறோம்.
தரப்பால் தான் கட்டுறது. ஏன்டா இப்போ இருக்குமென்னு தெரியாது வீடு, அதுக்காக என்ன இப்போ எல்லாம் சந்தோஷமா போய் கொண்டு இருக்குது.
ம் ஆமாம்.
சரி, ஓகே, ஹாப்பி தானே. ஓகே, அப்பாட்ட கேட்போமே, அப்பா என்ன செஞ்சவர் அந்த டைம் எல்லாம் வந்து எனக்கு தெரியாதானே?
அப்பா துபாயில் இங்கே இல்லை.
சண்டை நடக்கக்குள்ள அப்பா துபாயில் என்ன அந்த இப்போ அப்பா 2002 தானே 4 தான் போனவர்.
ம்
அதுக்கு முதல் சண்டை நடந்தது தானே?
ம் அதுக்கு முன்னே சும்மா நார்மல் சண்டை தெரியும் தான், அடிக்கடி குண்டு அடிப்பார்கள் வருவார்கள்.
நார்மலாக இருக்குமே.
ம்.
அந்த 2004லேருந்து 2008 வரைக்கும் தான் கொஞ்சம் கடுமையான சண்டை என்ன.
ம்.
அந்த டைம் அப்பா இல்லை, இப்போ அப்பா வந்து வெளிநாட்டில் என்ன.
ஆ.
அப்போ வந்து சண்டை அனுபவங்கள் இருக்காப்பா அந்த டைமில்? சண்டை அந்த டைமில் இயக்கத்தில் அனுபவங்கள், அதாவது சண்டைன்னு இல்லை, நான் இப்போ சண்டையில் பார்த்த மாதிரி, நேரில் பார்த்த மாதிரி சண்டை நடக்கக்குள்ள எல்லாம் பார்த்துருக்கீங்க என்ன.
எல்லாம்.
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் நம்மளாம் கேட்டுக்கொள்ளணும், டீப்பாகவும் போகக்கூடாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்க. அது வரையிலிருந்து கூட இந்த விடைபெறும் நாங்கள் ungal sako family ஏன்னு.